சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நவம்பர் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பகவானின் திருநடை திறக்கப்படுகின்றன. எதுக்காக பார்த்தீங்கன்னா மண்டல பூஜைக்காக பகவானின் திருநடை திறக்கப்படுகின்றது. இதற்கான சாமி தரிசனத்துக்கான ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வந்து ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா அங்குள்ள ரூம்கள் வாடகைக்கு கோயில் தேவஸ்தானத்துலேருந்து எப்போ விடுவாங்க. அந்த ரூம் புக்கிங் பண்ணுறதுக்காக இப்போ தற்போது ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சபரிமலை சன்னிதானத்தை தங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இப்போ நான் டிஸ்பிளேல காட்டுறேன்ல, இந்த லிங்க் தான் அதுக்கான லிங்க்கு. இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ரூம் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் நேரில் போயும் புக் பண்ணலாமா கேட்டிங்கன்னா நேரில் போயும் புக் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஆன்லைனில் புக் பண்ணாச்சுன்னா நமக்கு தேவையான சீட்டை நம்ம டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். அங்கே போய் புக் பண்ண முடியுமான்னு டவுட் தானே. கூட்டம் வந்து மண்டல காலத்தில் கூட்டம் அதிகமாக வரும், பக்தர்கள் கூட்டம். அதனால் வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ண தெரிலனா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கான வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இது என்ன பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேலேருந்து வந்திருக்கு. இந்த மண்டல பூஜை காலங்களில் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்துமே பக்தர்கள் அதிகமாக போவாங்க. அதன் கருத்தில் கொண்டு திருப்பூர்லேருந்து இனி பக்தர்களுக்கு எளிமையாக சபரிமலை செல்வதற்காக சென்னையிலேருந்து கொல்லம் செல்லும் ட்ரெயின் வந்து திருப்பூர் வழியாக நின்று இனிமேல் மக்களை அங்கே ஏற்றிட்டு அந்த கொல்லத்துக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 06119. அதே போல் அங்கேருந்து வரும்போது 06220 ட்ரெயின் இயக்கப்படுகின்றன. இது வந்து எப்போத்துலேருந்து தொடங்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 22ஆம் தேதி வரை அந்த ட்ரெயின் வந்து இயக்கப்படுகின்றன. இது வந்து வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களில் இந்த ட்ரெயின் வந்து நின்று செல்லணும்னு தென்னக ரயில்வே சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து சபரிமலை அப்டேட் வந்து டே பை டே அதிகமாக வந்துகிட்டே தான் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.